Hi friends, welcome to Saradha's kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பலாசொலை ரோஸ் மில்க்கு. அதை எப்படி செய்யலான்ட்டு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். தேவையான அளவுக்கு பாலை நல்லா சுண்ட காய்ச்சிக்கலாம். ஒரு கப் அளவுக்கு பலாசொலை எடுத்து இதை வந்து நல்லா குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணிக்க போகிறோம். இது கூடவே ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சப்ஜா விதை அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இனிப்புக்கு தகுந்த மாதிரி தேவையான அளவுக்கு சீனி எடுத்து வச்சுருக்கேன். ரோஸ் மில்க் எசன்ஸு கொஞ்சம் நான் ஒரு கப்பில், நீங்கள் கண்ணாடி கிளாஸ் இருந்தாலும் இதில் சேர்த்துக்கலாம். ஒரு கப்பில் ஊறிய சப்ஜா விதையை சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கங்க. இது கூட நறுக்கிய பலாசொலை சேர்த்துக்கலாம். பலாசொலையோடு இதை சாப்பிடும்போது நம்ம வாயில் கடிபடும்போது சூப்பர் டேஸ்டியாக இருக்கும். இதுக்கு தேவையான அளவுக்கு சீனியும் ரெண்டு மூணு ட்ராப்ஸ் அளவுக்கு ரோஸ் மில்க் எசன்ஸும் சேர்த்துட்டு காய்ச்சி ஆறிய பாலை தேவையான அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா கலக்கி குடிக்க வேண்டியது தான். இதை வந்து சூடாகவும் நம்ம குடிக்கலாம், இதே நம்ம குளிர வச்சும் குடிக்கலாம். சூடான ரோஸ் மில்க்கு தயாராகிடுச்சு. இதே குளிர்ச்சியாக எப்படி செய்யணுன்னா, இது கூட கொஞ்சமாக ஐஸ் கட்டி சேர்த்தா போதும். நான் ஒரு பாத்திரத்தில் அதே மாதிரி தேவையான அளவுக்கு பால் எடுத்திருக்கேன். இது கூட சப்ஜா விதை சேர்த்துக்கிறேன். ஆறுன பாலை எடுத்திருக்கேன். சப்ஜா விதை எல்லாத்தையும் சேர்த்துக்கிறேன். சப்ஜா விதை குளிர்ச்சி உடம்புக்கு, அதனால் நம்ம சேர்த்துக்கலாம். நறுக்கிய பலாசொலை, தேவையான அளவுக்கு சீனி, கொஞ்சமாக ரோஸ் மில்க் எசன்ஸு, அவ்வளோதான். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் ஐஸ் கட்டிகளை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட வேண்டியதான். இதை ஒரு கிளாஸில் ஊற்றி பரிமாறுங்க. சூப்பராக வெயிலுக்கு இதமான பலாசொலை ரோஸ் மில்க்கு தயாராகிடுச்சு. இந்த மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை பார்க்குற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த மாதிரி பலாசொலை கிடைச்சா இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு சொல்லுங்கள். Thank you, bye.